மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% பாதுகாப்பு செலவீனங்களுக்கு ஒதுக்குவதற்கு கனடா ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளது. நேட்டோ உறுப்பு நாடுகள் 2035ஆம் ஆண்டுக்குள் தமது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 5% பாதுகாப்பு தேவைகளுக்கு ஒதுக்க ஒப்பந்தம் செய்துள்ளன. இதில் 3.5% முக்கியமான ராணுவ செலவுகளுக்கும் மீதமுள்ள 1.5% பாதுகாப்பு தொடர்பான உட்கட்டமைப்பு தொழில்துறை மேம்பாட்டுக்காக பயன்படுத்தவும் இணக்கம் காணப்பட்டுள்ளது. இந்த புதிய இலக்கை எட்டுவதற்கான திட்டத்துடன் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று நேட்டோ மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்தார். கார்னி தலைமையிலான அரசாங்கம் கனேடிய ராணுவ உறுப்பினர்களுக்கான சம்பள உயர்வு, புதிய ராணுவ உபகரணங்கள், உள்நாட்டு பாதுகாப்பு தொழிற்துறை ஆகியவற்றை வலுப்படுத்தவும் திட்டமிட்டுள்ளது. ஐஸ் பிரேக்கர்கள், ட்ரோன்கள், விண்வெளி தொழில்நுட்பங்கள் ஆகியவை கனடாவில் தயாரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படும் என்றும், இது துறைமுகங்கள், ரயில்கள், மின் வலையமைப்புகள் ஆகியவற்றில் முதலீடு செய்யப்படுவதன் மூலம் நேட்டோ இலக்கை எட்ட முடியும் என்றும் கார்னி தெரிவித்தார். 2029இல் இந்த திட்டம் மீள் மதிப்பீடு செய்யப்படும் என்று நேட்டோ அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.